இன்றைய வசனத்தை நாம் பார்ப்போம், கேட்போமாக. சங்கீதம் 126 அதிகாரம் 3ஆம் வசனத்திலே, கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம் என்று சங்கீதத்திலே பார்க்கிறோம். இந்த நாளிலே முதலாவது கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்கிறது? வேதத்திலே பார்க்கிறோம், கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். முதலாவது கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று வேதம் சொல்கிறது. நாம் ஒவ்வொரு வாழ்க்கை பயணத்திலும் நாம் கடந்து வந்த பாதைகளிலே, நம் வாழ்க்கையிலே சுமந்திருக்கும் பொழுதும், நாம் தோன்றிருக்கும் பொழுதும், கலங்கியிருக்கும் பொழுதும், கவலையோடு நாம் கடந்து போகும் பொழுதும் கர்த்தர் நமக்கு அற்புதம் செய்தவராய் இருக்கிறார், அதிசயம் செய்தவராய் இருக்கிறார். இந்த நாள் வரையும் கர்த்தருடைய கிருபை நம் மீது இல்லை என்று சொன்னால், கர்த்தருடைய கிருபை நம்மை நடத்தவில்லை என்று சொன்னால், வாழ்க்கையிலே நாம் சகலமும் இழந்திருப்போம். அதனால் கர்த்தர் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்திருக்கிறார், அதனால் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். இன்றைக்கு நாம் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். ஒரு சந்தோஷத்தை வாழ்க்கையிலே நாம் கடந்து போகிறோம் என்று சொன்னால் கர்த்தர் நமக்கு நன்மை செய்திருக்கிறார், பெரிய அதிசயங்களை செய்திருக்கிறார். நாம் இல்லை என்று மறுக்க முடியாது. இந்நாள் வரையும் கர்த்தர் நம்மளை நடத்தினார், பாதுகாத்தினார். அதற்காக நாம் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.